பாஜக வந்து இந்தியால எல்லா ஸ்டேட்லயும் வின் பண்ணிட்டே வராங்க. ஏன் வின் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்க? அந்த தொடர் வெற்றிக்கு என்ன காரணமா இருக்கும்?
தொடர் வெற்றிக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து அந்த காம்பினேஷன் நல்லா இருக்குது. கோயின்சைட் ஆகி மோடியும் அமித்ஷாவும் ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுறாங்க, அது வெற்றி ஆகும்.
அதான் அவங்களுடைய நிறைய திட்டங்கள், நிறைய மக்களை கவர் பண்ற விஷயம், அதனால தான் அவங்க கண்டிப்பா வராங்க. இல்லைன்னா வந்திருக்க முடியாது. மேபி நல்ல நல்ல ஸ்கீம் போடுறதால வராங்க.
ஆளுங்கட்சின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்க தான் ஆள்றாங்க. நிறைய புது புது ஸ்கீம் பண்ணுறாங்க. அது மக்களுக்கு வந்து ஒருத்தருக்கு பாசிட்டிவாக தெரியுது, ஒருத்தருக்கு நெகட்டிவாக தெரியுது. என்ன பண்ணாலும் தெரியல நமக்கு. அவ்வளோ தூரம் நம்ம அரசியல் தெரியாது இல்லை.
மக்கள்கிட்ட எடுபடுது, எல்லாருமே ஃப்ராடாக பண்ணி வராங்க. ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி வெற்றியாகி அது மூலியமாக அந்த மக்களை ஈர்த்து ஓட்டு வாங்கி வராங்க.
ஓட்டு திருடுறாங்க அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் பிளைனாக இருக்கு, ஓட்டு ஓப்பனாக இருக்கு. அப்போ நிறைய பேர் ஃபால்ஸ் ஓட்டெல்லாம் இருக்குல்ல, மைக்ரேட் ஆனவங்க ஓட்டெல்லாம் இங்கே வச்சுருக்கிறாங்கல்ல, செத்து போனவங்க ஓட்டெல்லாம் இருக்குது, அதே என்ன சொல்றது? இப்போ இவங்கெல்லாம் அதே தானே செஞ்சுருந்தாங்க. இப்போ பாஜக செஞ்சால் தப்பு, நீங்கள் செய்யலாமா? காலகாலமாக இவங்க தானே செஞ்சுருந்தாங்க. இப்போ அவன் கண்டுபிடிச்சி அவன் செய்கிறான். நீங்கள் தப்பு செய்யலாம், நான் செய்யக்கூடாது.
இப்ப இந்தியா ஃபுல்லா பார்த்தோம்னா பாஜக வந்து எல்லா ஸ்டேட்லயும் வெற்றி பெற்றுட்டே வராங்க.
ஆ ஆ கிடையாது.
சரிங்களா? என்ன காரணமா இருக்கும்?
என்ன சொல்றீங்க? இந்தியா ஃபுல்லா எங்க வெற்றி பெறாங்க
இன்னைக்கு ரிலீஸ் வந்த பீகார் எலெக்ஷன்,
சார்? பீகார் மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. ஏன் அடுத்து
மகாராஷ்டிரால இருந்து உத்தரப்பிரதேஷ்ல இருந்து இங்க கீழே ஆந்திர பிரதேஷ்ல இருந்து எல்லா
சார் பீகார்ல அவங்ககிட்ட ஒற்றுமை இல்லைங்க. பீகார்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே தனியா நின்னானுங்க. அவங்க இந்த யாதாவும் ஜேசி யாதாவும் மோதி யாதவ் அவனுக்கு தனின்னா, அதனால வந்து பீகார் விட்டுருங்க. பீகார்ல இவங்க போட்ட ஒரே செண்டு லேடிஸுக்கு 10,000 ருபீஸ் போடுறேன். நாங்க எலெக்ஷனுக்கு 6 மாசத்துக்கு முன்ன சொன்னாங்க. யாரு? மத்திய அரசு. அந்த 10,000 பெண்கள் இப்போ பீகார்ல வந்து ஆண்கள் எல்லாம் அதர் ஸ்டேட்ல இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. இப்போ என் கூட ஒர்க் பண்ற கூட ஹோட்டல்ல இருக்காரு, பீகார் இருக்காரு. ஏன் ஓட்டு போடலாம், நான் ஏன் அதுக்கு ஓட்டு போட போகணும் அப்படிங்கிற. அதனால அங்க வந்து பெண்கள் ஓட்டு வந்து அதிகமாக அவங்களுக்கு கிடைச்சிருச்சு. மக்கள்கிட்ட வந்து இப்போ 10,000 இதே தான் ஃபாலோ பண்ணாங்க மகாராஷ்டிரா. இதை யார் கற்றுக் கொடுத்தா? தமிழ்நாடு முதலமைச்சர் mk stalin அவர் கற்றுக் கொடுத்தாரு. இந்த ஃபாலினை தான் கவர் பண்ணாங்க கர்நாடகா. ஏன்னா இதே தான் கவர் பண்ணாங்க. இன்னொரு ஸ்டேட் நடந்துச்சு இந்தியாவில், அஸ்ஸாமோ திரிபுரா எங்கேயோ தரந்துச்சு. அதே தான் அங்கே 2500 போட்டாங்க. பெண்களுக்கு ஏங்க இந்தியாவில் விட பெண்களுக்கு யார் ஊக்கத்தொகை கொடுக்குறாங்கிறத பார்க்குறாங்க மக்கள். பெண்களை நேசிக்கிறாங்க. பெண்கள் மக்கள் யார்கிட்ட அதிகமான வாக்கு வாங்குறாங்க அவங்க தான் வெற்றி பெறுவாங்க.
சரி, ஓகேண்ணா.
இந்த ஒரு பாலிசை எம்ஜிஆர் தான் கடைபிடிச்சார்.
அதுதான் ப்ரோ, அரசியலை பொறுத்த அளவுக்கு என்னன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு காமன் மைண்ட் செட் இருக்கும். எங்களுக்கு பேசிக் நீடு வேணும் அப்படின்ற மாதிரி. வளர்ந்தவங்க கம்மியான பேர் தான், வளராதவங்க தான் இங்க நிறைய அதிகமான பேர் இருக்காங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்துட்டு பேசிக் நீட் அது ரொம்ப அதிகமாக தேவைப்படும். நிறைய விஷயங்களை வந்துட்டு போராடி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும் நிறைய பேருக்கு, ஓகேவா? போராடி வாங்குற மக்கள் வந்துட்டு அதிகம் நான் சொல்ல வரேன். எதையுமே வந்துட்டு போராடி வாங்குற மக்கள் வந்துட்டு இங்க அதிகமா இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது அவங்களுக்கு யார் வந்துட்டு இல்ல நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்னு யார் வராங்களோ அவங்க வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு தனிப்பட்ட கருத்துல என்னால சொல்ல முடியல.
பாஜக அந்த மாதிரி நிறைய கொடுக்குறாங்க சரி.
இல்லை, இல்லாம ஜெயிக்க முடியாது ஃபர்ஸ்ட். அது நம்ம கண்ணால பார்க்காம எதுவும் சொல்ல முடியாதுல்ல. கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிக்கணும் இல்லை, நமக்கு அது ஐடியா இல்லை.
என்ன புரியுதுங்களா? இன்னைக்கு வந்து அந்த ஊர்ல வந்து என்ன இதுன்னு தெரியல. ஆனா இங்க தமிழ்நாட்டில் மக்கள் வர முடியாது. வந்தா இதுதான் bjp தமிழ்நாட்டில் காலை ஊனாது.